மணிந்த சிங்காரியே புஸ்தக கையலங்காரியே பசு பொண்ணு மணிந்த சிங்காரியே பிள்ளை தன்னை பாடவே வந்து பாடவே வந்து நமக்கு இதான் இதா ஆமாண்டா எங்க அப்ப பாட்ட முப்பாட்டங்காலத்தில இருந்து ஒரு முடுக்க ஒரு பம்ப அதே பாட்டு இதுதான் நமக்கு பரம்பரை சொத்தா அத பாவீங்களா என்னையாவது படிக்க வச்சிருக்கூடாதான்

யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு பேய் பிடிக்கலீங்க பின்ன சொரிசெனுக்கு பிடிச்சிருக்கா ஆஹஹ சும்மா இருக்கீங்களான்னு பாத்துட்டு போறான்னு வந்தேன் சும்மா இல்ல முடுக்கையோடு இருக்கும் டேய் இப்ப சொல்ற வைத்தியர் வீட்டுக்கு போனா நோயோட போகணும் எங்க மாதிரி பூசாரி வீட்டுக்கு போனா பேயோட போகணும் நாங்க பேய ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு அப்பா இவன ஓட்டுப்பா ஆஹ் புத்தக கையரன் காரியே பொண்ணும் மாடிக்கறீங்க ஆமாரி பொண்ணு மாடி காரியே கும்பிடுறங்க என்னடா கொள்ளக்காரன கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க பின்ன என்ன ஆட்ட வாங்குறேன் மாட்ட வாங்குறேன் பேங்க்ல கடனை வாங்கிட்டு கடைசியில என் உயிர வாங்குறானுங்க நீ எதை வாங்க வந்திருக்க உங்க பேங்க்ல ரெண்டு லட்சம் போட்டா எவ்வளவு வட்டி அடைக்க ரெண்டு லட்சமா எந்த பார்ட்டியும் இது வரைக்கும் அவ்வளவு போட்டதே இல்ல பிக்ஸட் டெபாசிட்ல போட்டா வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எண்பத்தஞ்சு ரூபாய் கிடைக்கும் அப்ப வருஷம் போட்டா வந்துகிட்டே இருக்கு கொஞ்சம் இருக்கு தம்பி காஃபி குண்டா கலர் இல்லையா இன்னைக்கு கடல் பாட்டி பாரு நல்ல வெட்டுன பணம் கொட்ட மாதிரி இருக்கு என்ன அப்படி விட்டீங்க இத பாத்தீங்களா லாட்ரி செட்டு விழுந்தா ரெண்டு லட்சம் அப்படியே கொண்டாந்து உங்க பேங்க்ல போட்டுறேன் உனக்கு பல்லே விழுகாது பரிசு விழுகுதா பேங்கர் பேங்கர்

எங்க அப்பா அந்த கல்லு வெட்டி கிழவனை என்ன கட்டி வைக்க பாக்குறாரு நீங்க தான் எங்க கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கணும் என்ன கல்யாணமா நான் எங்க அப்பா நம்பி இருக்கேன் எங்க அப்பா உடுக்க நம்பி இருக்கா உடுக்க பேய நம்பி இருக்கு பேயே இந்த ஊர்ல இல்ல அப்புறம் எப்படி நம்ம வெளியூர் போறது வாக்கு எப்படி நடத்துறது இந்த பாருங்க நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கல அப்புறம் எப்ப அடுத்து தான் பாப்பீங்க ஆமா சொல்லுவீங்க ஆனா யாரும் சாக மாட்டீங்களே தாலிங்கிற பேர்ல ஒரு ஒன்றரை முறை கயிறை கட்ட வச்சிருவீங்க அப்புறம் வாழ்க்கை பூரா எங்களை சாக வைப்பீங்க கொஞ்ச நாள் கழிச்சு ஒண்ணு பிறந்துரும் பத்து மாசம் சுமந்து பெத்தனை சொல்லுவீங்க ஆனா வாழ்க்கை பூரா உங்களை சுமக்கிறமே அது ஒரு தடவையாவது சொல்றீங்களா கொஞ்சம் ஈவன் பண்ணி பேசுங்கம்மா சும்மா இருங்க நடக்க நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்தி ஆகணும் பகல்லே போய் அவனை கடிச்சாதான் ராத்துல அவன் தெரிய மாட்டான் இருட்டோட இருட்டா ஜாம் ஆகிருவான் அவ்வளவு கருப்ப அவன் நான் பாத்துக்கிறேன்

அது கிடக்கட்டும் இது இங்கேயே கிடக்கட்டும் வாரிசுங்க தான் நாட்டுல எக்கச்சக்கமா இருக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்கு வாரிசு நிறைய நிலம் இருக்கு உலகம் உண்டான காலத்துல இருந்து நிலம் இருக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம பிறந்தோம் விதண்டாவாதம் பண்ணாதே எனக்கு வாரிசை உருவாக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு இப்படி செஞ்ச என்ன எப்படி நாட்டுல அனாதை குழந்தைங்க நிறைய இருக்கு அதுல ஒண்ணு எடுத்து அது பேருக்கு எழுதி வச்சுட்டா அது எப்படி முடியும் எனக்கு பிறந்த பிள்ளைக்கு தானே எழுதி வைக்க முடியும் இப்படி முன்னால நிலம் வாங்குனவங்க எல்லாம் வாரிசுக்கு வாரிசு நிலத்தை எழுதி வச்சுட்டே போனா பின்னால வர்ற ஏழைங்க நிலத்துக்கு என்ன பண்ணுவாங்க நீ என்ன சொன்னாலும் சரி நான் துளசியை கட்டிக்கிட்டு வாரிசை உருவாக்கத்தான் போறேன் நீ துளசியை கட்டிட்டு வாரிசை உருவாக்க மாட்ட அவளை நான் கட்டிக்கிட்டு வாரிச நான் தான் உருவாக்க போறேன் விழுந்துருச்சு விழுந்துருச்சு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் விழுந்துருச்சு விழுந்துருச்சு என்னது கருப்பட்டிய எல்லாரும் விரட்டிட்டு வர்றானுங்க

ஐயோ உன்ன நம்பி நான் உனங்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் பொருட்படுத்துட்டேனே இப்ப என்ன பண்றது அந்த பக்கம் போனா என்ன பின்னிருவானுங்கள பின்னே மேனக்கிறேன் சார் மேனேஜர் சார் என்ன ஒரு பத்து ரூபா கை கொடுங்க நான் சமாளிக்கு இந்த இந்தப்பா நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது எப்படியாவது அவங்களை சமாளி நான் இந்த பக்கம் போயிடுறேன் அப்படிங்க கிட்ட சொல்லாத இந்த வாங்கய்யா விழுந்த படத்துல பத்து ரூபா தரவை எல்லா இடத்தையும் கொடுத்துட்டேன் விடாதீங்க விடுங்கய்யா ஐயோ நம்மளை விரட்டிகிட்டு வர்றாங்களே விடாதீங்கய்யா ஐயோ விடாதீங்க நான் காசையும் வாங்கி வந்து நம்மளை காசு குடுத்து விடாதீங்க இல்ல பூசாரி ஐயா பூசாரி ஐயா ஏன் டாகர் என்ன விஷயம் பிச்சை மலை பேய் பிடிச்சிருக்கான் உங்களை ஆயுதத்தோட வர சொன்னாங்க ஆயுதத்தோடன்னா நாங்க என்ன லேத்து வச்சு நடத்துறோம் ஒரு பேச்சுக்கு சொன்னேனே பேச்சுக்கெல்லாம் சொல்லக்கூடாது வாத்தியத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் பம்பே உடுக்கேன்னு சொல்லு பூபதி என்ன பூபதி என்ன கிட்ட தரடா உட்கார்ந்திருக்க கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே தப்பா கேட்காத இந்த விஷயத்தை வந்து சொன்னல்ல ஒரு ரெண்டு ரூபாய் கை மாத்தா கொடுங்க நாளைக்கு தரேன் ரெண்டு ரூபாயா நிலம புரியாம பேசாத அப்பனும் மகனும் சேர்ந்து அடிச்சாவே ரெண்டே கால் தான் கிடைக்குது இதுல ரெண்டு ரூபாய் உனக்கு கை மாத்தா ஏற்கனவே உன் மண்டை உடுக்க மாதிரி தான் இருக்கு ஓங்கி அடிச்சேன்னா தோல் பிச்சுக்கு தோல் வேணா ஓடி போயிரு அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஊர்ல ஒரு பொண்ணு காய்ச்சும் பேய் பிடிச்சதே

கொண்டாட்டி பாப்பமாவா ஓஹோ கல்லு வீட்டுக்காரோட பெரிய வீடா அதான் சின்ன வீடாக போற பொண்ண புடிச்சு சின்னங்க வைக்குது நம்ம நாட்டு பொம்பளைங்க செத்தாலும் சின்ன வீட்டுக்கு போறதுக்கு புருஷனை விடவே மாட்டாங்க அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம நாடுதான் சரிப்பா மேற்கொண்டு கேட்க வேண்டியது கேளப்பா தாயே நீ பாட்டுக்கு அவர் அம்மோன்னு விட்டுட்டு போயிட்ட அவருக்கு கைய கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு புடிச்சுடும் ஒரு துணை வேண்டாமா தாயே இந்த வயசான காலத்துல இந்த கிழத்துக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போட ஒரு வெட குஞ்சு வேண்டாமா தாயே நல்லா கேக்குறான் நல்லா கேக்குறான் தாயே அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் சின்ன வீடு கேட்டாரு நீ செத்ததுக்கு அப்புறம் தான சின்ன வீடு கேட்டாரு கொஞ்சம் கீழ இறங்கி வா தாயே அம்மா என்ன அடிக்கிற இல்லீங்க அம்மாவோட ஆவேசம் எல்லாரையும் ஆட்சி படிக்கிறேன் விட்டுடுங்க மலையேறி போச்சு அதுக்குள்ளே மலையேறிடுச்சு அதானே ஊட்டி கொடைக்கால் மலை கூட கார்ல ஏறினாலே நாலஞ்சு மணி நேரம் ஆகுது அவ்வளவு சீக்கிரமா ஏறிடுச்சு அதுதான்டா பேய்ங்கிறது பேய் ஏறலாம் இது நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா எங்க அப்பனுக்கு நூறு ரூபா கொடுக்க எப்பவும் விளையாட்டு தான் பேய் விரட்டுறது இருக்கட்டும் அந்த பொண்ணு சாந்தமா இருக்கும் போது என் அருமை பெருமைகளை எடுத்து சொல்லு ஆள் கருப்பு தான் அதனால என்ன அமாவாசை வர்றது இல்லையா அது மாதிரி நினைச்சுக்கிட்டோம் கருப்பா இருந்தால் மனசு வெள்ளைன்னு சொல்லு சொல்லு நீ சொல்லு சரி சொல்றேன் இந்த இத வச்சுக்கோ ஏங்க அல்வா வாங்கி கொடுத்தனுப்புங்க நூறு ரூபாய் கொடுத்துருக்கல அட எனக்கு இல்லைங்க அந்த பொண்ணுக்கு சொல்ற விஷயத்த ஸ்வீட்டா சொன்னா பட்டுன்னு பிடிக்கும் துளசிக்கா ஒரு கிலோ அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன் அனுப்புடா பரவாயில்ல பரவாயில்ல சரிடா நீங்க போங்க நான் உளறிடுவேன் பாரு எரும தண்ணி கலைஞ்ச மாதிரி இவன் பொண்ணு கலையிறத அல்வாவா வாங்கி கொடுத்து அனுப்புற இருடா உனக்கு நான் கொடுக்குறேன் அல்வா அது உன் திருநெல்வேலி ஆழ்வா துளசி உம் பூவதே உள்ளதா இருக்கான் அவன் என்ன சொன்னாலும் அதுபடி கேட்டு நடந்துக்க சத்திய வாக்கு படைச்சவன் பறையா போ போ உ பா தோளசி வா அட உட்காரு என்ன என்ன அந்த தாரிடப்பா! அவர் சொன்னாரு நீங்க என்ன சொன்னாலும் அப்படி கேட்டு நடக்க சொன்னாரு சொன்னானா சொன்னாரு நீங்க என்ன சொல்ல போறீங்க கிட்ட ஒரு மாதிரி சும்மா இருங்க நீங்க காசு கொடுத்துட்டு போயிருக்கா அதே காதல் பண்ணுவோம் அல்வா வேற வர போகுது அது பின்னாலும் அலையாதீங்க அலையிலமா காதங்க இருக்கு இங்க இருக்கு இனிமே நீ பேராடும் போது என்ன நான் சொல்றது அப்படியே நடக்கிறேன் எப்படியா கேளுதா

சரி ஓட்டிருக்கோச்சு கிரைண்டர் பிரசர் குக்கர் கேக்கும் முடிஞ்சா டிஜிபி தவணை முறையில் போயிடும் கட்டுவான்

மலை கல்லு வீட்டையா நீங்க தான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் ஆசீர்வாதம் பண்றேன் உபதி எல்லையை கடந்து விடும் போது ரொம்ப இம்சப்படுத்தாத நான் இம்சையே படுத்த மாட்டேன் அது இஷ்டம் போல போக விடு அது இஷ்டம் போலதான அப்பா நான் வத்துமா ஐயா கூப்பிடுற வர்றேன் ஐயா நான் வர்றேன் வர்றேன் போ தாயி போ வண்டியில அப்பட வந்த ரத்தம் கட்டி சாவீங்க ஐயா வர்றையா அம்மா வர்றம்மா போலம்மா தாய் நீ அங்க வாடி சொன்ன ஐயா உன்னை போல கோடை இல்லைய மகன் உயிருக்கு துணிஞ்சு அவன் இப்ப தொழில நல்லா கத்துக்கிட்டாங்க அவன் தாயா மனுஷன்